முக்கிய தினங்களை பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அயலக தமிழர் தினம். அதாவது என்ஆர்ஐன்னு சொல்லப்படுற அதாவது தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாட்டில் வசிப்பாங்கள்ல, அவங்களுக்கான தினம் தான் வந்து அயலக தமிழர் திருநாள். அதாவது புலம்பெயர்ந்த உலக தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா ஜனவரி 12. அடுத்து சமத்துவ தினம். சமத்துவ தினம் வந்து ஏப்ரல் 14, அம்பேத்கர் பிறந்த நாளில் தான் வந்து சமத்துவ தினம் வந்து கொண்டாடப்படுது. அடுத்து சுய உதவி குழுக்கள் தினம். சுய உதவி குழுக்கள் தினம் வந்து ஜூன் 3. ஜூன் 3 வந்து கலைஞர் பிறந்த தினம். அன்னைக்கு தான் வந்து சுய உதவி குழுக்கள் தினம் வந்து கொண்டாடப்படுது. அடுத்து தமிழ்நாடு தினம். தமிழ்நாடு தினம் வந்து ஜூலை 18. அடுத்து மகாகவி தினம். மகாகவி தினம் வந்து பாரதியாரோட நினைவு நாள், அதாவது செப்டம்பர் 11 அன்னைக்கு தான் வந்து மகாகவி தினம் கொண்டாடப்படுறாங்க. அடுத்து சமூக நீதி நாள். சமூக நீதி நாள் வந்து செப்டம்பர் 17, பெரியாரோட பிறந்த நாளை தான் வந்து சமூக நீதி நாளாக கொண்டாடுறோம். அடுத்து மாநில வரையாடுகள் தினம். மாநில வரையாடுகள் தினம் வந்து அக்டோபர் 7. அக்டோபர் 7 தான் வந்து கொண்டாடுறோம். அடுத்து என்ன தினம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தனிப்பெருங்கருணை தினம். அது வந்து வள்ளலாரோட பிறந்த நாள் தினம் அக்டோபர் 5 அன்னைக்கு தான் வந்து அந்த டே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அடுத்து எல்லை போராட்ட தியாகிகள் தினம். எல்லை போராட்ட தியாகிகள் தினம், அப்புறம் மாநில உள்ளாட்சி தினம். இது ரெண்டுமே வந்து நவம்பர் 1 தான் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அடுத்து தியாக திருநாள். தியாக திருநாள் வந்து வஉசியோட நினைவு தினம். வஉசியோட நினைவு தினம் தான் வந்து தியாக திருநாளாக கொண்டாடுறோம். அது வந்து நவம்பர் 18. அடுத்து மாநில சிறுபான்மையினர் உரிமை தினம், அது வந்து டிசம்பர் 18. அடுத்து பசுமை தமிழ்நாடு தினம், அது வந்து செப்டம்பர் 24. இது வந்து 2023லேருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்து போதைப்பொருள் ஒழிப்பு தினம், அது வந்து ஆகஸ்ட் 11 2022லேருந்து. அடுத்து உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம், அது வந்து செப்டம்பர் 23. இந்த தினம் வந்து 2023லேருந்து கொண்டாடப்பட்டுக்கிட்டு வருகிறது. அடுத்து தமிழ்மொழி தியாகிகள் தினம். தமிழ்மொழி தியாகிகள் தினம் வந்து ஜனவரி 25, அதாவது காந்திஜியோட நினைவு நாள் தான் வந்து அது ஜனவரி 25. அடுத்து செம்மொழி நாள். செம்மொழி நாள் வந்து ஜூன் 3. செம்மொழியாக தமிழ் அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து 2024. அப்புறம் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம். தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம் வந்து வஉசியோட பிறந்த தினம். இது வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி. இந்த தமிழ் மொழி தியாகிகள் தினம், செம்மொழி நாள், அப்புறம் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினம், இது இந்த மூணு திட்டங்களும் வந்து மூணு தினங்களும் வந்து 2025லேருந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு வர்றோம். அடுத்து தமிழ் அகராதியியல் தினம். தமிழ் அகராதி அப்படின்னாலே வீரமாமுனிவர் தான். ஸோ அவரோட பிறந்த நாள் தான் வந்து தமிழ் அகராதியியல் தினமாக செலிப்ரேட் பண்ணுறோம். அது வந்து நவம்பர் 8. அடுத்து கல்வி வளர்ச்சி நாள். கல்வி வளர்ச்சி நாள் இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெருந்தலைவர் காமராசரோட பிறந்த நாள் ஜூலை 15, அப்போ தான் கல்வி வளர்ச்சி நாள். அடுத்து தமிழ் கவிஞர்கள். கவிஞர்கள்னாலே பாரதியார் ஞாபகம் வரும். ஆனால் இதில் இது வந்து பாரதிதாசன். பாரதிதாசனோட பிறந்த நாளை தான் வந்து தமிழ் கவிஞர்கள் தினமாக வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அது வந்து ஏப்ரல் 29. அடுத்து திருநங்கைகள் தினம். திருநங்கைகள் தினம் வந்து ஏப்ரல் 15. இந்த ஏப்ரல் 15 வந்து என்னது அப்படின்னா 2008ல் திருநங்கைகளுக்காக நலவாரியம் அமைச்சாங்க.
அது வந்து ஏப்ரல் 15 வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த டேயை வந்து திருநங்கைகள் தினமாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வர்றோம். முக்கிய தினங்கள்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போலாம் வந்து தமிழ்நாடு எக்ஸாமில், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக தான் நிறைய ஸ்கீம்ஸு, டேஸ் இதெல்லாம் வந்து கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரைட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? Thank you.